நீங்க இவ்வளோ உழைக்கிறீங்க அந்த குடும்பத்துக்காக அப்படின்னு வரும்போது எதெல்லாம் அவங்க வந்து அதை புரிஞ்சிக்கவே இல்லை அப்படின்னு சொன்னிருக்குல்ல.
இப்போ பார்த்தீங்கன்னா ஃபைவ் மினிட்ஸ் டைம் கொடுக்குறோம் அப்படின்னாலும் அவங்க பேசுறது என்னவா இருக்குன்னா, எங்கள் அம்மா வந்தாங்க, இந்த சொன்னாங்க, எங்கள் அப்பா சொன்னாங்க. ஐயோ ஆல்ரெடி ஆஃபீஸ்லேயே பல பிரச்சனை பார்த்துட்டு வரோம், அதுவும் இல்லாமல் நிறைய ப்ரெஷரு. எனக்கு இந்த கதையெல்லாம் பேசாத, நான் வந்து இதெல்லாம் வந்து கேட்க விரும்பல, வேற ஏதாவது நல்ல விஷயம் இருந்தால் சொல்லு. அப்படி அப்படி ஏதாவது நல்ல விஷயம் பேசினாலே பரவாயில்ல.
அப்புறம் எதுக்கு கல்யாணம் பண்ணீங்க? கல்யாணம் பண்ணணும்னா எல்லாமே பேசுறதுக்கு தான் நீ எனக்கு கூட இருக்க, புரியுதா? இதைத்தான் நான் எங்க அம்மா கிட்டயும் பண்றேன், என் அம்மாட்டும் எல்லாத்தையுமே எங்க அம்மாட்ட சொல்றேன்னா எங்க அம்மாக்கு அப்புறம் நீ தான் இருக்க.
இல்லை அது நான் ஒத்துக்கிறேன். இல்லை பிரச்சனை
இந்த வீட்டு கதையெல்லாம் பேசாத, எனக்கு ஆஃபீஸ்ல ஒர்க் இருக்கு. அப்புறம் ஏம்மா கல்யாணம் பண்ணிக்கிறேன்? வீட்டு கதைனா வேணா, நீ வீடா தானே வாழ்ற.
அவங்க சொல்லுவாங்க சார் வேலை செய்யும்போது நான் ஓகே என்ன டைம் கொடுக்க மாட்டேங்கிற எனக்குன்னு சொல்லிட்டு. நான் என்ன நினைக்கிறேன்னா, இவங்க வந்து இந்த ரீல்ஸ் பார்த்துட்டு நிறைய கப்புள் வீடியோலாம் போடுறாங்க சார் இப்போ ரீல்ஸில். இப்போ பார்த்தீங்கன்னா அதை பார்த்துட்டு அதே மாதிரியே என் வீட்டுக்காரர் இருக்கணும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்களான்னு தெரியல. பட் அவங்க என்னை கூப்பிட்டு வா ரீல்ஸ் எடுக்கலாம் வா ரீல்ஸ் எடுக்கலாம்னு என்னை கூப்பிடுவாங்க. அது அதுவே ஒரு ப்ரெஷராக தான் ஃபீல் ஆகுது. அஞ்சு நிமிஷம் டைம் கொடுத்தா பிரச்சனையாக தான் சார் போகுது.
பிரச்சனைனா எந்த இதெல்லாம் பிரச்சனை?
ஒருத்தர் வந்து பக்கத்து வீட்டில் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க சார், அவங்க இப்படி அவங்கள பார்த்துட்டாலே போதும் சார். என்ன காசிப்
காசிப் அடிக்க காசிப் கூட பண்ணக்கூடாதுன்னா அப்ப என்ன சார் நம்ம ஜாலியா என்ன சார் பண்ணிட முடியும்? டெய்லி ஜாலியா நடக்கிறதுக்கு என்ன சார் இருக்கு?
சார், ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது சார். ரெண்டு ரெஸ்பான்சிபிலிட்டி, ஒன்று ஒர்க்கோட ரெஸ்பான்சிபிலிட்டி, இன்னொன்று வீட்டோட பொறுப்பு.
எதுக்கு எதுக்கு அவ்வளோ ஓடுற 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 ஓடிட்டே இருக்க? சாப்பிட கூட நேரம் இல்லாம ஓடுற அளவுக்கு உனக்கு என்ன இருக்கு?
சார் அவங்க வந்து ஒரு வேலை கொடுத்துருக்காங்க சார், அஞ்சு வருஷம் நீ வந்து யூரோப்பில் வேலை வாங்கணும், யூரோப் போகணும், போயிட்டு நம்ம செட்டில் ஆகணும், என் லைஃப் ஸ்டைல் நல்லா இருக்கணும்னு சொல்கிறாங்க. நான் அதுக்கு யூரோப் போகணுன்னா நான் உட்காந்து இப்போ எஃபர்ட் போட்டால் தான் சார் போக முடியும் நாளைக்கு. ஆ எப்படி சார் அவங்க கேட்குறாங்க, நான் எஃபர்ட் போடாமல் இங்கே ஜாலியாக அவங்க கூட அரட்டை அடிச்சுட்டு இருந்தால்
சார்.
எனக்கு எனக்கு நீங்க சொல்றது எப்படி தெரியுமா இருக்கு?
போயிட முடியுமா?
அஞ்சு நிமிஷம் உட்காந்து பேசுறா அப்படின்னா, தம்பி அஞ்சு நிமிஷம் என் கூட உட்காந்து பேசுறான்னா நீ யூரோப்புக்கு ஒன்றை கூட்டு போறேன் பாத்தியா, அதுக்காக தான் அந்த அஞ்சு நிமிஷம் உன் லைஃப்ல இருந்து எடுத்துக்கிறேன், அதனால இனிமேல் என்கிட்ட பேசாத ஓடிடுன்னு சொல்ற மாதிரி இருக்கு. நீங்க என்ன இன்னுமே ஒண்ணு புரிஞ்சுக்கல அப்படின்னா, என்ன பேசணும்னு ஒரு பெண்ணுகிட்ட நீங்க தீர்மானிக்கிறீங்கல்ல, இதை தான் ஒரு பெண் பேசணும், இதை தான் இப்படி பேசணும்னு சொல்றீங்களா, இதுவே பெரிய ஹராஸ்மெண்ட், மென்டல் ஹராஸ்மெண்ட். இது புரியுதா உங்களுக்கு?
இல்லை சார் அப்படி சொல்ல சார், அவங்க பிரச்சனை
இல்ல நீங்க சொல்றது அப்படிதான் இருக்கு. பிரச்சனை இல்லாத ஆபீஸ்க்கு நீங்க வேலைக்கு போறீங்களா? காசிப் பேசாத ஆபீஸ்க்கு எங்கேயாவது இருக்கா வேலைக்கு போறீங்களா?
இல்லை கிடையாது. கிடையாது.
இதில் இது எல்லாமே ஆபீஸ்ல நடக்குதுல்ல. மச்சான் அவன் அங்க பண்ணிட்டு வந்தான், நம்ம ஹெச்ஆர் இவன் இதை சொன்னான், நடக்குதா நடக்கலையா?
ம் இல்லை சார் அதுதான் நாங்களும் சொல்கிறோம்.
அதையும் சொல்லுவார் சார், டீம் மீட்டிங் போனோம், டின்னர் போனோம், அங்கே போனோம், இங்கே போனோம், மூணு மணி வரையும் பேசணும்.
வீட்லேயும் நச அங்கேயே நச நசன்னு இருக்கு. நான் ஒரு பதில் சொன்னால் அவங்க எப்படி எடுத்துக்குவாங்களோங்களாம் நான் யோசிச்சு தான் பேசுவேன். பயமாவே இருக்கும் சொல்லப்போனா.
அப்பாவே பேசேன், ஒரு ரெண்டு சண்டை தான் வரட்டும், அதுக்கப்புறம் சண்டை போட்டு அதை சால்வ் பண்ணிக்கலாம். நீ ஏன் யோசிச்சு யோசிச்சு பேசுற? அப்ப நீ என்னை அவாய்ட் பண்ற மாதிரி இருக்கு நீ இப்ப பேசுறதெல்லாம் பார்த்தா. இப்படி நீ பேச.